ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பண கஷ்டத்தை வந்து தீர்க்கும் சங்கடகர சதுர்த்தி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. விநாயக பெருமானுக்கு உகந்த திதியாக கருதப்படுவது தான் சதுர்த்தி திதி. அதிலும் வந்து தேய்பிறை வரக்கூடிய இந்த சதுஷ்டியை தான் வந்து நாம் சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறோம். அன்றைய தினத்தில் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களுக்கு வந்து அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாம் அனைத்தும் தீரும் என்று சொல்லப்படுகிறது. அதனால் தான் பலரும் வந்து இந்த வழிபாட்டை வந்து தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறார்கள். அப்படிப்பட்ட இந்த சங்கடகர சதுர்த்தி என்பது பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்தின் 3ஆம் நாள் மார்ச் மாதத்தின் 17ஆம் நாள் வந்து மாலை 6:38க்கு வந்து தொடங்குகிறது. மறுநாள் அதாவது செவ்வாய்க்கிழமை மார்ச் மாதம் 18ஆம் தேதி இரவு 8:03 வரை வந்து இருக்கிறது. முழுமையாக விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொல்லி நீங்கள் நினைச்சா செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். விரதம் இருந்து அதாவது சந்திர தரிசனம் செய்யணும் என்று சொல்லி நினைச்சீங்கன்னா திங்கட்கிழமை வந்து சந்திர தரிசனம் வந்து செய்யணும். இவ்வளவுதான் சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் வந்து விநாயக பெருமானை எந்த முறையில் வழிபட்டால் வந்து நம்மளுடைய பணம் தொடர்பான கஷ்டங்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்படக்கூடிய பலவிதமான கஷ்டங்களுக்கு காரணமாக இருக்கிறது வந்து பணம் தான். இந்த பணம் நம்மளுடைய தேவைக்கு ஏற்றால் போல் வந்து இல்லாததால் தான் நாம் வந்து கஷ்டப்படுகிறோம் இல்லையா? மேலும் வந்து நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு நமக்கு வந்து வருமானம் இல்லைன்னு சொன்னாலும் நாம் கஷ்டப்படுவோம். இவற்றில் வந்து எது இருந்தாலும் அந்த கஷ்டத்தை வந்து நீக்கி வந்து நமக்கு போதுமான அளவு பண வரவு ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் வந்து சேருவதற்கும் இந்த பங்குனி மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி நாளை வந்து நீங்கள் தவற விடாமல் வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்து முடிச்சுட்டு நாளைய தினம் அதன் பிறகு வந்து வீட்டை பூஜை அறையில் வந்து விநாயகரின் படத்துக்கு முன்பாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு கிண்ணத்தில் பச்சரிசி மற்றும் நாட்டு சர்க்கரையை சேர்த்து நன்றாக கலந்து அதை வந்து உங்களுடைய வலது கையில் எடுத்து உங்களுடைய நெஞ்சுக்கு அருகில் வந்து வைத்து கொண்டு விநாயக பெருமானின் மூல மந்திரமான ஓம் கம் கணபதியே நமக்கு எனும் மந்திரத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 27 முறை வந்து உச்சரிக்கணும். பிறகு வந்து அந்த பச்சரிசி அருகில் இருக்கக்கூடிய எறும்பு புற்றில வந்து போடுங்கள். அருகில் எறும்பு புற்று இல்லைன்னு சொல்லி நினைச்சீங்கன்னா அரச மரத்தடிக்கு கொண்டு போய் கூட நீங்கள் போடலாம். இப்படி வந்து செய்துட்டு அன்றைய தினத்துல வந்து காலையிலும் மதிய நேரத்திலும் வந்து எந்தவித உணவும் எடுக்காமல் வந்து விநாயக பெருமானின் மூல மந்திரத்தை மட்டுமே வந்து உச்சரிக்கணும். மாலை 6:30 மணிக்கு வந்து மேல் வந்து வீட்டில் விநாயக பெருமானின் சிலைக்கு வந்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தீங்கன்னா அந்த அபிஷேகம் அனைத்தையும் செய்து முடித்த பிறகு விநாயக பெருமானின் மூல மந்திரத்தை வந்து நீங்கள் 27 முறை வந்து சொல்லுங்கள். பிறகு வந்து விநாயகரை வந்து அகவலை வந்து முழுமையாக நீங்கள் பாராயணம் செய்யணும். கடைசியாக ஓம் சக்தி கணபதியே சரணம், ஓம் சக்தி கணபதியே போற்றி, ஓம் சக்தி கணபதியே நன்றி என்ற மந்திரத்தை வந்து 3 முறை நீங்கள் சொல்லுங்கள். இப்படி வந்து கூறி முடித்த பிறகு வந்து உங்களுடைய விரதத்தை வந்து நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளலாம். இரவு படுக்க செல்வதற்கு முன்பாக ஒரு பச்சை நிற பேனாவை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு வந்து இடது உள்ளங்கையில் வந்து 2639 எனும் எண்ணம் வந்து எழுதுங்கள். பிறகு வந்து விநாயக பெருமான முழுமனதோடு நினைத்து கொண்டு படுத்து உறங்கணும். மறுநாள் காலையில் எழுந்து குளித்து முடித்துட்டு வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து அமர ஒரு வெள்ளை நிற பேப்பரில் வந்து பச்சை நிற மை கொண்ட பேனாவை வந்து நீங்கள் பயன்படுத்தி மேல் சொன்ன அந்த எண்ணை வந்து 27 முறை வந்து எழுதுங்கள். இப்படி எழுதி முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா பணம் தொடர்பான கஷ்டங்கள் அனைத்தும் தீரணும் என்று விநாயக பெருமானை வேண்டிக் கொள்ளுங்கள். யாரொருவர் இந்த வழிமுறையை வந்து பின்பற்றி விநாயக பெருமானை வந்து வழிபாடு செய்கிறீங்களோ அவர்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் அனைத்தும் வந்து நீங்கும். திடீரென பணவரவு வந்து உண்டாகும். நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணமும் வந்து வந்து சேரும். விநாயக பெருமானின் அருள் வந்து எல்லோருக்கும் கிடைக்கணும், பண கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு சொல்லி நானும் கூறிக்கொண்டு இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.